Welcome to Nellai happy kitchen. சம்மரும் start ஆயாச்சு, மாம்பழ சீசனும் தொடங்கியாச்சு. அதனால் இன்றைக்கி மாம்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பண்ண போகிறோம். ஹனி மேங்கோ மலாய் ரோல் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மாம்பழத்தில் தோலெல்லாம் நீக்கிட்டு மாம்பழத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க மாம்பழத்தை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாம்பழத்தை இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு பேக்கெட் பால் எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை கிளாஸ் மட்டும் இப்போ சேர்த்துடலாம். பால் நல்லா சூடாகணும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுடலாம். பால் ஓரளவு திக்கான பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க மாம்பழ பேஸ்ட்டு அதில் சேர்த்துடலாம். அடுப்பை ஃபுல்லாக சிம்லேயே வச்சிடலாம். இல்லைனா மாம்பழ பேஸ்ட்டு சேர்க்கும் போது தீ அதிகமாக இருந்ததுன்னா பால் திரிஞ்சிரும். மாம்பழ பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துடலாம். கஸ்டர்ட் பவுடர் சேர்க்கும் போது நல்ல க்ரீமியான டெக்ஸ்சர் கிடைக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துடலாம். சுகரும் கஸ்டர்ட் பவுடரும் சேர்த்ததுக்கப்புறம் கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். நான் டைரெக்டாகவே கஸ்டர்ட் பவுடரை சேர்த்துட்டேன். நீங்கள் வேணும்னா ஒரு ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடரில் கொஞ்சமாக பால் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட இதில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாலும் மாம்பழமும் ஒன்றா சேர்ந்து நல்லா திக்காகி வரும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துடலாம். அவ்வளவுதான், இது ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். ரெடி பண்ண இந்த mango பல்ப்பை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் எடுத்து வச்சுருக்க மீதமுள்ள பாலை சேர்த்துடலாம். பால் சூடாகி திக்காக வரணும். அதுக்கப்புறம் ஒரு நாலு ஏலக்காவை தட்டி அதோட சேர்த்துடலாம்.
இதோட பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க பாதாமையும் பிஸ்தாவையும் சேர்த்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துடலாம். இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நாலு பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். இதோட ஓரங்களெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். பிரெட்டு மேலே சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சி எடுக்க போகிறோம். தேய்ச்சி எடுத்த பிரெட்டு மேலே கொஞ்சமாக mango பியூரி சேர்த்துட்டு நல்லா roll பண்ணி எடுத்துக்கலாம். roll பண்ணி எடுத்து வச்சுருக்க ப்ரெட்டை இப்போ ஒரு ட்ரேக்கு மாற்றிடலாம். பிரெட் ரோலில் malai சேர்த்துடலாம். ஏற்கனவே மாம்பழத்தை ஸ்டஃபிங்காக நம்ம சேர்த்துருக்கனால மேலே malai சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக mango பியூரி சேர்த்துடலாம். இது அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் எடுத்து வச்சிடலாம். பரிமாறும் போது கொஞ்சமாக தேன் சேர்த்து பரிமாறுங்க. சம்மருக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி இது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.